சொல்லுங்க சார், யார் பேசுறீங்க?
சரவணகுமார் பெங்களூர்ல இருந்து பேசுறேன்.
உங்களை காணாம போட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்க அம்மா தேடிந்தாங்களா? அந்த அம்மா, அந்த பிள்ளைய நீங்க
ஆமா ஆமா ஆமாங்க, நேற்று தான் வந்தேன். ஆக்சுவலி நான் பெங்களூர்ல தான் இருந்தேன்.
பெங்களூர் தான் இருந்தீங்களா?
கொஞ்ச நாள்.
ஏன் போயிட்டீங்க அம்மா கிட்ட சொல்லாம?
அதுதான் கொஞ்சம் நேரம் மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னு போயிட்டாங்க.
அப்படியா? பாவம், அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கு நிறைய கஷ்டமா இருக்குல்ல?
இதான் கஷ்டம் தான், அவங்க படுறதும் கஷ்டமும் என்னால பார்க்க முடியல.
எத்தனை முறை எவ்வளவு கண்ணீர் என்கிட்ட எவ்வளவு அழுதாங்க.
அதனாலதான்.
நானும் பாபா கிட்ட உங்களுக்காக நிறைய ப்ரே பண்ணேன். நீங்க இவ்வளோ அவங்க தவிக்க விட்டு போலாமா?
இல்ல இல்ல, தப்புதான்.
ம்.
நம்ம கடவுள் போனதுக்கு கடவுள் என்ன கை விடல, நல்ல வழியா தான். நீங்க பண்ண பிரேயர் எல்லாம் ஒன்றும் கை விடல. ரொம்ப thanks எனக்காக வேண்டிக்கிட்டதுக்கு.
எத்தனை நாள் போயிட்டீங்க வீட்டை விட்டு?
கண்டிப்பா. கரெக்டா 7 months ஆகுதுங்க.
அப்பா, அவங்க
7.
நீங்க அதாவது நான் உயிரோடு தான் இருக்கிறீங்க நீங்க, அதையும் சொல்வேன். நீங்க உங்க பிள்ளை உயிரோடு தான் இருக்கிறாரு சரவணகுமார்.
அதான் சொன்னாங்க.
பல முறை நான் காலையில பிரம்ம முகூர்த்தத்திலையும் பண்ணிப்பேன், மாஸ் பிரேயர்லயும் பண்ணுவேன். அவர் உயிரோடு இருக்கிறாரு, வருவாரு, கண்டிப்பா வருவாரு, பாபா கொண்டு வந்து சேர்ப்பாருன்னு நான் சொல்லிட்டே இருப்பேன்.
ஆமா, நான் சாய்பாபாவோட டிவோட்டி நான்.
அப்படியா?
வியாழக்கிழமை சாய்பாபா கோயில் மிஸ் பண்ண மாட்டேன். போய் ஒரு 15-20 பேர் என்னால ஆனது போய் பிரசாதம் அந்த மாதிரி பண்ணிட்டு போய் கொடுக்குவேன்.
அதனாலதான் உங்களுக்கு கோல் தள்ளிட்டு வர மாதிரி, கோல் தள்ளிட்டு வர மாதிரி தள்ளிட்டு வந்திருக்காரு பாபா.
பண்ண மாட்டேன். ஆமா ஆமா ஆமா, ஏதோ ஒரு வழி எங்க ஒரு இதுல போறவனா கண்டு இது பண்ணி கொடுத்த திரும்பி மீண்டு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பா நான் வரேன். அந்த சென்னை கிட்ட ஏதோ கோயில் சொன்னாங்க, வழித்துணை சாய்பாபா. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு மீட் பண்றேன் சார்.
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு இப்போ 37 சார்.
என்ன தொழில்?
தொழில் தான். நான் வந்துட்டு எங்க சித்தப்பா கிட்ட ஒரு 17 இயர்ஸ் அந்த அப்பா இல்ல இறந்து வந்து சித்தப்பா கிட்ட ஒரு 17 இயர்ஸ் தான் பெயிண்டிங் சூப்பர்வைசரா இருந்தேன். அப்ப இப்போ ஒரு 2 வருஷமா தான் சரி போன சொந்தமா பண்ணலாம்னு இறங்குனேன். அது கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. ஒரு 8-10 லட்சம் ரூபாய் கிட்ட கடன் ஆயிடுச்சு. அந்த கடன்காரங்க அவ்வளவு பிரச்சனை கொடுங்க. அது கடன் ஆனோடனே ஒரு மாதிரி நானே ஒரு மாதிரி மனசை எடுத்துட்டு என்னப்பா இப்படி இருந்தது, நம்ம இப்படி எல்லாம் இருந்து வந்து ரொம்ப ஒரு மாதிரி இந்த அதை மென்டலி ஃபிட்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமா.
அந்த மாதிரி மனசு உடைஞ்சு போயிட்டேன். மனசு உடைஞ்சு போய் தான் சரி இதெல்லாம் கொஞ்ச நாள் தூரம் இருக்கலாம்னு பண்ணேன்.
ம். சரி, இனிமே நான் என்ன சொல்றேன், இனிமே சொல்லுங்க, இனிமே
இனிமே
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும்
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எங்க அம்மா விட்டுட்டு போக மாட்டேன்.
போக மாட்டேன், சத்தியமா போக மாட்டேன். சொல்லுங்க.
சத்தியமா போக மாட்டேன்.
எந்த தப்பும் செய்ய மாட்டேங்குது.
எந்த தப்பும் நான் செய்யல, எதுக்கு செய்ய மாட்டேன்? எந்த தப்பும் செய்யாத வரைதான் கடவுள் என்ன திரும்பி அமைச்சிருக்காரு.
இதுதான் தப்புனே தப்பு, பெரிய தப்பு.
அது தெரியுது, இது பெரிய தப்புன்னு தெரியுது. பட் நான் போனதே கொஞ்சம் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லதுதான் தோணுது. பட் இது பெரிய தப்பு தான். யாரும் 7 மாசம் ஒரு பெற்ற தாயாரும் ஒல்லியா இருக்கிறவங்கள விட்டுட்டு போக மாட்டாங்க.
அவர் எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி. அவர் ஒரு வருஷமா எனக்கு ஆறுதல் சொல்றாரு. 5 மாசமா சொல்றாரு.
ஆமா, அம்மாட்ட கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க.
ஒரு நிமிஷம்
சொல்லுங்க சாயப்பா.
ஆ, தம்பி இனிமே எங்கேயும் போக மாட்டேன்.
சாயப்பா
சொல்லுமா.
சொல்லுங்க. அவனுக்கு நல்லபடியா நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நீங்க வேண்டிங்க. நானும் அவனும் வரோம்.
கண்டிப்பா வாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க.
இப்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வெளியில போயிட்டு வந்திருக்கான்.
அவர் வருவாரு, அவர் வருவாரு. உங்களுக்கு என்னம்மா? ஆ
இப்ப வந்துட்டு வெளியில போயிட்டு இப்ப ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு வரானா.
ஆ
வேலை செய்யற இடத்துல ஏதோ வேலை செய்யறானா.
சரி.
அதனால நான் வந்து பார்க்கதான் வந்தேன் உங்களை. இப்போ பார்த்துட்டு நான் இங்கதான் இருக்கிறேன், வர்றேன் போறேன் போன் பண்றேன்றான்.
ம்
அது நல்லபடியா வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். நாங்க வர்றோம், அங்க கண்டிப்பா வருவேன்.
ம்
அதனால அவன் வீட்டுக்கு கேரண்டியா வீட்டுக்கு வந்தோன்னு நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
அதான் சொன்னீங்க, முதல்ல சொன்னீங்க, அதை கூட்டிட்டு வரேன், வந்துட்டா கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா வருவீங்க. அந்த பாக்கியத்தையும் கொடுப்பார் பாபா.
உங்களா அவனுக்கு ஆமா செய்வாரு செய்வாரு செய்வாரு.
அந்த பாக்கியத்தையும் பாபா கொடுப்பார்.
நேற்று வியாழக்கிழமை பாபா நாள் அன்னைக்குதான் எனக்கு அவன் போன் பண்ணியிருக்கிறான்.
ம்
பாபாவுக்கு நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கேற்றி வச்சு நான் அழுது பாபாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அவன் அதனாலதான் வியாழக்கிழமை தான் எனக்கு நல்லது நடந்திருக்கு.
நேத்து கூட ப்ரே பண்ணிருக்கேன் மாஸ் ப்ரேயர்ல, லைவ்ல பாருங்க. அவர் பேரை சொல்லி, உங்க பேரை சொல்லி, பிச்சுமணி தானே உங்க பேரு?
ஆமா ஆமா. முந்தா நேத்து நீங்க வந்து வேற மாதிரி ஒரு கதை சொல்லியிருந்தீங்க யூடியூப்ல, அது எனக்கு தான்.
ஆ ஆ
15 நாளாவது ஒரு பையன் காணா போய்
ஆ ஆ
அவன் கோயில்ல போயிட்டு இன்ஸ்டா பேஸ்புக்ல வர்றான்.
கரெக்ட் கரெக்ட். அது பார்த்துட்டீங்களா? சூப்பர். உங்களுக்கு தான்.
எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்க, அவனுக்கு அவங்க அம்மா கிட்ட புள்ள வரணும், அந்த இளைஞனுக்கு என்ன வருத்தமோன்னு சொன்னீங்க பாருங்க.
ஆமா,
அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
சந்தோஷமா சந்தோஷமா. நல்லா.
நீங்க நேற்று விடிய காலையில, நேற்று முந்தானத்து நைட்டு நீங்க அதெல்லாம் போடவும் தான் நேற்று கடவுள் பாபா எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு.
நான் எப்பவுமே பேரை சொல்ல மாட்டேன்.
எல்லா பேர் ஊரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா ஆமா, வந்து சேர்ந்துட்டார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு, உங்களோட சந்தோஷம். நல்லா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாயப்பா. நான் வரேன்.
ம் வாங்கம்மா வாங்கம்மா.
சரி, உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணுமா நீங்களே சொல்லுங்க. ஒரு அங்கிள் மாதிரி சொல்லுங்க. எனக்கு அண்ணன் தம்பி நீங்க தான் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
சார், சொல்லுங்க சார்.
சார் சொல்லக்கூடாது, சாய்ராம் சொல்லுங்க.
ஆயிரம் சரிங்க சார்.
நான் எங்கேயும் வேலை செய்யல, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயோ எங்கேயும் வேலை செய்யல. சாய்ராம். சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
தெரியாமல அப்படி கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க சார்.
சாய்ராம் சொன்னாக்கா புண்ணியம் கிடைக்கும் நமக்கு, பைசா கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். சரியா?
சரி சார், ஓகே சார்.
சரி சரி சரி.
நான் கண்டிப்பா
இனிமே வந்து அம்மா கூட அனுசரணையா இருங்க. அம்மா வந்து அவங்க பாவம் தானே, நம்மளை பெற்று வளர்த்தவங்களை கண்ணீர் விடக்கூடாதுல்ல.
இல்லை இல்லை, எனக்கு அம்மா இந்த கண்டிஷன்ல இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் மறுநாளே வந்துட்டு இருப்பேன்.
சரி சரி, ஃபோன் பண்ணலாம் அட்லீஸ்ட், குறைஞ்சபட்சம் ஃபோன் பண்ணலாம்ல.
ஃபோன் பண்ணா ட்ரேஸ் பண்ணி இருக்கிற இடத்துக்கு வந்துருவாங்க பாக்குறதுக்குன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அதனாலதான் கொஞ்ச நாள் ஒரு நல்ல சரியா ஆனோன்னா போலாம், சும்மா எதுக்கு கஷ்டம் மேல கஷ்டம், நம்மளுக்கும் கஷ்டம் அவங்களுக்கும் கஷ்டம். நல்லபடியா தம்பி கூட இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் நேற்று நான் கேள்விப்பட்டதெல்லாம் பார்த்துட்டு தான் உடனே இருக்க மாட்டாங்க.
சரி, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தாங்க முடியாத ஒரு இது சிக்கட்டான சூழ்நிலை இருக்கிறீங்கன்னா பாபா கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. என்கிட்ட பேசுங்க, நான் உங்களுக்கு வழி சொல்வேன். ப்ரே பண்ணிப்பேன் உங்களுக்காக. பாபா வழி கொடுப்பார், வழி கொடுப்பார்.
கண்டிப்பா இல்ல, கடவுள் வந்து எனக்கு இந்த இது கூட மேல பிரச்சனை கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இதே பெரிய பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணது.
ஆ,
நம்பிக்கை இருக்குது, இதுக்கு மேல கடவுள் எனக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் கொடுத்தாலும் நான் கடவுளுக்கு இது பண்ண மாட்டேன். கடவுள் என்ன கைவிட மாட்டேன். கண்டிப்பா ப்ரே பண்ணிட்டு தான் இருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ஸ்கூல்ல கிளாஸ்ல நல்ல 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 ஸ்டூடெண்ட்டுக்கு தான், திறமையான ஸ்டூடெண்ட்டுக்கு தான் கஷ்டமான கணக்கு கொடுப்பாரு வாத்தியார்.
அடுத்து உங்களுக்கு கரெக்ட் கரெக்ட். ஆமா
அதே மாதிரி நல்ல ஒரு ஆத்மாவுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த கடவுள். அதை தாங்கி அதை விட்டு வெளியே வர முடியும் நம்மளால நினைச்சோம்னா கண்டிப்பா வெளியே வர முடியும்.
ஆமா, அந்த டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணி தான் வெளியில வரணும் நம்ம.
ஆமா, அதனால இனிமே அம்மாட்ட சொல்லிட்டு போங்க, எங்க போனாலும் எதுனாலும் செய்யுங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க உங்க நல்ல உங்க சௌகரியத்துக்கு உங்க சந்தோஷத்துக்கு நீங்க வாழுங்க.
ம்.
ஆனா அம்மாட்ட சொல்லுங்க எல்லாத்தையும், ஃப்ரெண்டு மாதிரி இருங்க, அம்மா கூட ஃப்ரெண்டு மாதிரி இருங்க, சரியா?
சரி சார், ஓகே, கண்டிப்பா நான் வந்து மீட் பண்றேன் உங்களை. அம்மா கூட வரேன் சார்.
சார் சொன்னாங்க சாய்ராம்.
சாய்ராமன் தான் சொல்லிருக்கேன்.
சரி,
சாய்ராம், இதை நீங்க சாயங்காலத்துக்கு நீங்க சாமி கிட்ட சொல்றீங்க, இதை அப்பா கிட்ட சொல்றீங்க.
கண்டிப்பா இந்த அற்புதத்தை நான் அப்படியே நான் போடுறேன்.
போடுங்க போடுங்க போடுங்க, கூடிய சீக்கிரம் வந்துடணும். நான் அங்க வரணும்னு நினைச்சீங்க, சாமி கிட்ட சொல்லுங்க.
அதான் அவருதான் வந்துட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் வரணும்.
சரி அப்பா, சரி சாய்ராம், சரி சாய்ராம், எல்லாருக்கும் சாய்ராம், சரி சாய்ராம்.
சரி சரி, சாய்ராம். ஓம் சார், ஓம் சார், ஓம் சார். ம்.